ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா யோவான் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். பாருங்க, அவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தெய்வமாக இருந்தும் இந்த பூமியிலே மனிதனாக வந்தார். மனிதர்களோடு அவர் பழகினார், மனிதர்களுக்கு அற்புதம் செய்தார், சுகம் கொடுத்தார், விடுதலை கொடுத்தார். மக்களோடு மக்களாய் அவர் ஜனங்களை நேசித்தார், பழகினார். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்தான் நிறைவானவர், அவர்தான் பெர்ஃபெக்ட், அவர்தான் பரிபூரணர். நாம் எல்லாரும் மனிதர்களாகி நாம் குறை உள்ளவர்கள். இந்த பூமியிலே நமக்கு போராட்டங்கள் உண்டு. ஆயினும் நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து கர்த்தரை தேடுகிற பொழுது நமக்கு தேவையான கிருபையை அவர் நமக்கு தருவார். ஒவ்வொரு நாளுக்கும் தேவையான கிருபையை தந்து நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவேதான் இந்த வசனம் சொல்லுகிறது, அவருடைய பரிபூரணத்தினாலே நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ஒவ்வொரு நாளும் கிருபை தருகிறார். அல்லேலூயா, ஆமென். தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரமா. Thank you Jesus for your grace and wisdom. நீர் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பாராட்டுகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே கிருபையா எங்களை ரட்சித்திருக்கிறீரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய ஊழியர்களாய் தெரிந்து கொண்டீரே, உமக்கு நன்றி அப்பா. கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் கிருபையா ரட்சிங்க, ஆசீர்வதிங்க, விடுதலை கொடுங்க, சுகம் கொடுங்க, அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய அன்பே பிரதானமா இருக்கிறது. உம்முடைய அன்பை ஒவ்வொருவரை ருசிக்கட்டும். கல்வாரி அன்பை ஒவ்வொருவரை ருசிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் இறங்குங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. Thank you Jesus for the day. நன்றி ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.